Praise the Lord. வாங்க தக்காளி பச்சடி செய்யலாம். உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு பச்சடி செய்யலாம். இங்கே எண்ணெயை ஊற்றி கடுகு பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா பச்சை மிளகா தாராளமாக போடணும். நல்லா வதக்கணும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிக்கலாம். நல்லா வதங்கணும். இப்போ நல்லா பட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம். இது செய்கிறது ரசத்துக்கு, தோசைக்கும் கூட நல்லா இருக்கும். சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா கரைச்சி வச்சுருக்கு, ஊற்றிடலாம். வேகட்டும். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடணும். ஏன்னா பச்சை மிளகா நல்லா நாங்கள் போட்டிருக்கோம். நல்லா கொஞ்சோண்டு போதும். ரொம்ப பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இது வெந்துருச்சுன்னு பாருங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாதுன்னு வசனம் சொல்லுது. கர்த்தரை தேடுவோம், கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.